Hello friends, welcome to Karthika Samayal Vlogs and Recipes. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு மஸ்கிட்டோ நெட் அன்பாக்சிங் தாங்க பார்க்க போகிறோம். இது வாங்கி இப்போ நான் கிட்டத்தட்ட 1 மந்த் ஆச்சுங்க. ஸோ இதோட ரிவ்யூ எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா, அதோட அன்பாக்சிங் ரிவ்யூ எல்லாமே ஷேர் பண்ண போகிறீங்க. ஸோ அமேசான்லேருந்து பேக்கிங் வந்து சூப்பராக வந்துருந்ததுங்க. இதோட லிங்க் வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். அதுலேயே வந்து கிங் சைஸ், குயின் சைஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ நான் வந்து நிறைய ரிவ்யூ பார்த்தாங்க வாங்கினேன். மெயினாக வந்து கொசு தொல்லையை விட அந்த குழந்தைங்களுக்கு வந்து சேஃப்டியாக குட்டி பையன் வந்து அடிக்கடி இந்த கட்டிலேருந்து கீழே விழுந்துறாங்க. ஸோ அவனோட சேஃப்டிக்காக மெயினாக அது வாங்கினேங்க. ஸோ வந்து பேக்கேஜ் வந்து நல்லா நீட்டாகவே பண்ணியிருந்தாங்க. எப்போவுமே நீங்கள் எந்த ப்ராடக்ட் வந்து ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஏதாவது டேமேஜ் இருந்தால் நீங்கள் வந்து சப்போஸ் ரிட்டன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அதிலே ஒரு கவர் கொடுத்துறாங்க. நீங்கள் வந்து எங்கேயாவது போனால் கூட அதை மடித்து உள்ளே வச்சு அந்த கவர்லேயே எடுத்துக்கலாங்க. ஸோ நான் இந்த கம்பெனி தாங்க வாங்கினேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அமேசானில் நிறைய ஆஃபர் போயிட்டு இருந்தது. நான் வந்து 50% ஆஃபரில் வாங்கினேன். ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா மஸ்கிட்டோ நெட் வந்து அழகாக ஃபோல்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளேயே நமக்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் ஷீட் கொடுத்துருந்தாங்க. இதுவுமே இன்னொரு கவர் போட்டு நல்லா சேஃப்டியாக வச்சுருந்தாங்க. ஸோ நீங்கள் எப்போவுமே ஓப்பன் பண்ணுறப்ப கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இதுவுமே அழகாக ஒரு நாட் கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி இந்த மஸ்கிட்டோ நெட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஷீட்டை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. அதில் வந்து திருப்பி எப்படி வந்துட்டு ஃபோல்ட் பண்ணுறது கொடுத்துருப்பாங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எப்படி மறுபடியும் ஃபோல்ட் பண்ணுறேன்னு ஒரு வீடியோ வந்து சீக்கிரமே ஷேர் பண்ணுறேன். ஸோ குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க அந்த ப்ராடக்ட் வந்து. ஸோ கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நல்லாவே ஸ்பேஷியஸாக இருந்ததுங்க. நான் வந்து கிங் சைஸ் வாங்கியிருந்தேங்க. நீங்கள் உங்கள் கார்ட்க்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாங்க. ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து நமக்கு வந்துட்டு லென்த் வந்து நல்லாவே இருந்தது. ஸோ நாலு பக்கமும் நமக்கு வந்துட்டு நல்லா ஸ்டிஃபாக இருக்குங்க. நீங்கள் கட்டில் ஜஸ்ட் வந்து அதை ஃபோல்ட் பண்ணி விட்டால் போதும், நமக்கு அந்த ரெண்டு சைடு வந்துட்டு ஓப்பன் பண்ணி இறங்குறதுக்கு வந்து ஜிப் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 3 பேர் வந்து தாராளமாக அதுக்குள்ளே படுத்துக்கலாங்க. ஸோ பாருங்கள், இதை வந்து உள்ளே உட்காந்து ஹஸ்பண்ட் காமிக்கிறாங்க. ஸோ சூப்பராக இருக்குது. குழந்தைங்க 2 பேரையும் உட்கார வச்சு பார்த்தீங்க. ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஷீட் வந்துட்டு பத்திரமா வச்சுக்கோங்க. ஸோ அவங்களே வந்து எப்படி ஃபோல்ட் பண்ணுறேன்னு கொடுத்துருப்பாங்க. ஒரு 2-3 டைம் ஃபோல்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்களே ஈஸியாக ஃபோல்ட் பண்ணிடலாங்க. நான் வந்து இந்த மாதிரி கிங் சைஸ் கார்ட் போட்டிருக்கேங்க. ஸோ வந்து கரெக்டாக இருந்தது. மெயினாக குட்டி பசங்க வந்து தம்பியை உள்ளே விட்டுட்டு சப்போஸ் எந்திரிச்சா கூட அழுத உடனே நம்ம போய் தூக்கிடலாங்க. அவங்க வந்து கீழே விழுக மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்குங்க நமக்கு. ஸோ 2 பேரும் அழகாக படுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ குழந்தைங்க இருக்கவங்க வந்து கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ வந்து 1 மந்த்தாக யூஸ் பண்ணுறேன், நல்லாவே இருக்குங்க. இதில் ஒரே ஒரு ட்ராபேக் வந்து காற்று வந்து கொஞ்சம் கம்மியாக வர மாதிரி இருக்குங்க. மற்றபடி எல்லாம் நல்லா இருக்குங்க. ஸோ தம்பி சப்போஸ் எந்திரிச்சா கூட அவங்களால வெளியே வர முடியாது. நம்ம அந்த ஜிப் கொடுத்துருப்பாங்க, அந்த ஜிப்பு ஓப்பன் பண்ண தான் வர முடியும். ஸோ குழந்தைய வந்து இப்போ சேஃப்டியாக இருக்குன்னு நமக்கு வந்து கொஞ்சம் நமக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க மைண்டு. இல்லாட்டி விழுந்துருவாங்களோ செஞ்சுருவாங்களோன்னு கொஞ்சம் பயமாக இருக்கும் நமக்கு.
ஸோ குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கு வேணும்னா அந்த ப்ராடக்ட் வாங்கிக்கோங்க. இப்போ வந்து அமேசான்லேருந்து 50% ஆஃபர் போயிட்டுருக்கு. நான் லிங்க் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி 1 மந்த் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ ஷேர் பண்ணலாம் தாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ சூப்பராக இருக்குது. குழந்தைங்க இருக்கிறவங்க இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கீழே கூட அப்படியே வச்சு படுத்துக்கலாம், இல்லை மாடிக்கு எடுத்துகிட்டு போனால் கூட இது பண்ணிக்கலாம். திருப்பி கலட்டி கலட்டி வாஷ் பண்ணிக்கலாம், நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.